அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக மாநிலம் பெங்களூர் சிட்டியில் லட்சுமி அப்படின்ற ஐம்பது வயசு அம்மா வந்து சொந்தமாக வீடு வச்சுருக்காங்க. இவங்களோட ஹஸ்பண்டும் வீட்டில் இருக்காரு. இவங்களோட பையன் பேர் மஞ்சுநாத், வயசு வந்து முப்பத்தஞ்சு ஆகுது. இவருக்கு வந்து மேரேஜ் ஆகி பதினோரு வருஷம் ஆகுது. இவங்களோட ஒய்ஃப் வந்துட்டு ராஷ்மி, வயசு வந்து முப்பத்தி ரெண்டு ஆகுது. இவங்க ரெண்டு பேருக்கு வந்துட்டு ரெண்டு குழந்தைங்களும் இருக்காங்க. இவங்களோட வீடு வந்து கீழே வந்துட்டு தங்கியிருக்காங்க. மேலே மாடியில் வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு வாடகைக்கு வச்சிருக்காங்க. அந்த வாடகையில் வந்துட்டு ஃபேமிலி வந்து நல்லாவே ரன் பண்ணிட்டு இருக்காங்க. மஞ்சுநாத் வந்துட்டு ஒரு கம்பெனியில் வந்து எக்ஸிக்யூட்டிவாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. மஞ்சுநாத் வந்து கம்பெனியில் வந்து ஒரு நாள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருந்திருக்கு. யாருன்னு பார்த்தா அவரோட ஒய்ஃப் நம்பர்ல இருந்து தான் கால் வந்திருக்கு. அட்டன் பண்ணி பார்த்தா அவங்க ஒய்ஃப் பேச கிடையாது, அவங்க அப்பா பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து உடனடியாக வீட்டுக்கு கிளம்பி வா, உங்க அம்மா வந்துட்டு மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்குறாங்கன்னு சொல்லி அவர் கால் பண்ணி சொல்றாரு. இவர் பேசிட்டு இருக்கும்போது பேக்ரவுண்டில் வந்துட்டு அவரோட ஒய்ஃப் வந்துட்டு ராஷ்மி வந்து அழுகிற சத்தம் வந்து கேட்குது. உடனடியாக அங்கேருந்து வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்த மஞ்சுநாத் வந்துட்டு அவங்களோட அம்மா வந்து ஆம்புலன்ஸ்ல ஏற்றி ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் டாக்டர் செக் பண்ணி பார்க்கும்போது ஆல்ரெடி உங்க அம்மா இறந்து வந்து ரொம்ப நேரம் ஆகுதுன்னு சொல்லி டாக்டர் சொல்றாங்க. எப்படி இறந்தாங்கன்னு சொல்லி டாக்டர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னது, இந்த வயசுல வந்துட்டு ஹார்ட் அட்டாக்காக இருக்கலாம், எப்படி இறந்தாங்கன்ட்டு கரெக்டாக சொல்லணும் அப்படின்னாக்கா பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் சொல்ல முடியும், நீங்கள் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. இவங்க வந்துட்டு வயசாயிருச்சு, ஸோ ஹார்ட் அட்டாக்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமே வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு நல்லபடியாக வந்துட்டு லட்சுமி அம்மாவை வந்துட்டு அடக்கம் பண்ணிட்டாங்க. மஞ்சுநாத் வந்து வேலைக்கு போகாமல் வீட்டிலே தான் இருக்காரு. ஒரு வாரம் வரைக்கும் வீட்டிலே தான் இருக்காரு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் தன்னோட கம்பெனிக்கே வந்து திரும்ப வந்து அவர் வந்து வேலைக்கு போகிறாரு. அவர் வேலைக்கு போனப்ப திரும்பவும் அதே மாதிரியே ஒரு கால் வருது. இந்த தடவை யார் கால் பண்றா அப்படின்னாக்கா அவங்க வீட்டு மாடியில குடியிருக்கக்கூடிய ராகவேந்திரா அப்படின்றவர் வந்து கால் பண்றாரு. இவங்க வீட்டு மாடியில வந்துட்டு ரெண்டு பேர் குடியிருக்காங்க. ஒருத்தர் ராகவேந்திரா, இன்னொருத்தர் வந்துட்டு அக்ஷய். இவங்க ரெண்டு பேர் வந்து கடந்த ஆறு வருஷமா வந்துட்டு இங்கே தான் வந்து குடியிருக்காங்க. இங்கே தங்கி இருந்துட்டு அவங்க வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐடி கம்பெனில வந்து வேலை பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே வேற வேற ஐடி கம்பெனில தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் ராகவேந்திரா வந்துட்டு இவருக்கு வந்து கால் பண்றாரு. ராகவேந்திரா இதுக்கு மஞ்சுநாத்துக்கு வந்து கால் பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் கால் பண்ணி என்ன சொல்லியிருக்காரு, உங்களை வந்து தனியாக நான் வந்து மீட் பண்ணி பேசணும், ஃபோன்லலாம் பேச முடியாது, ரொம்ப அர்ஜென்ட்டான விஷயம்னு சொல்லிட்டு சொல்றாரு. மஞ்சுநாத்தும் ராகவேந்திராவும் தனியாக மீட் பண்ணி அதே மாதிரியே பேசுறாங்க. என்ன பேசுனாங்க அப்படின்றது அப்போதைக்கு தெரியாது. அவங்க பேசின அடுத்த நாள் வந்துட்டு மஞ்சுநாத்தோட வீட்டுக்கு வந்து போலீஸ் வராங்க. போலீஸ் வந்தவங்க அவங்க வீட்டில் குடியிருந்த அக்ஷயையும் மஞ்சுநாத்தோட ஒய்ஃப் ராஷ்மி ரெண்டு பேரையும் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க. எதுக்குன்னா, நீங்கள் வந்துட்டு லட்சுமி அம்மாவை கொலை பண்ணுனதுல சந்தேகம் இருக்குது, நீங்கள் தான் கொலை பண்ணுனீங்க அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தெரியுதுன்னு சொல்லி ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போய் தனித்தனியாக வந்து விசாரணையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
இவங்க வந்து போலீஸ் வந்துட்டு என்ன தான் விசாரித்தாலும் இவங்க வந்துட்டு நாங்கள் எதுவும் கொலை பண்ண கிடையாது, அவங்க வந்து இறந்தது வந்து ஹார்ட் அட்டாக்னு சொல்லிட்டு டாக்டரே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி ராஷ்மி சொல்கிறாங்க. இவர் அக்ஷய் வந்துட்டு நான் எதுவும் பண்ண கிடையாது, நான் ஜஸ்ட் வந்து மேலே குடியிருக்கேன் அவ்வளோதான்னு சொல்லி அக்ஷய் சொல்கிறாங்க. ஆனால் அக்ஷயோட ஃபோனையும் ராஷ்மியோட ஃபோனையும் வந்துட்டு போலீஸ் வந்துட்டு ரெண்டையும் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணும்போது தான் தெரியுது அதில் நிறையா சேட்டு, வீடியோ, நிறையா வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் வச்சு கேட்கும்போது ஒரு வழியாக ரெண்டு பேருமே உண்மையாக ஒத்துக்கிட்டாங்க, நாங்கள் தான் வந்து லட்சுமி அம்மா வந்து கொலை பண்ணணும் அப்படின்னு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி விரிவாக இன்னும் பார்க்கலாம். லாஸ்ட் ஆறு மாதத்துக்கு முன்னாடி அக்ஷய்க்கு வந்துட்டு வேலை போயிடுச்சு. அதனால வந்துட்டு வேலைக்கு எங்கேயும் போகாமல் இங்கே வீட்டிலே தான் இருந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி வீட்டிலே இருந்துகிட்டே இருக்கும்போது பல கம்பெனிக்கு வந்து வேலை வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனால் வேலை எதுவும் கிடைக்க கிடையாது. அக்ஷய் வந்து வீட்டில் தனியாக இருக்கும்போது என்ன பண்ணுறான் அப்படின்னாக்கா, இந்த ராஷ்மி வந்துட்டு டெய்லி வந்து மாடிக்கு வந்து துணிக்காய போட வரும்போதெல்லாம் வந்துட்டு அவங்கள வந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். இந்த மாதிரி பார்க்கும்போது ராஷ்மி எப்படியாவது வந்து நம்ம அடைஞ்சே ஆகணும் அப்படின்ற எண்ணம் அவனுக்குள்ள இருக்குது. இந்த மாதிரி அவனுக்குள்ள எண்ணம் இருக்கவும் ராஷ்மி வந்து துணிக்காய போட வரும்போதெல்லாம் அவன் என்ன பண்ணுறான்னா அப்படியே பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறான். நீங்கள் வந்துட்டு என்ன படிச்சிருக்கீங்க, டெய்லி இங்கே தான் துணிக்காய போட வரீங்களா அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து பேசுகிற மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி நாளடைவில் பேச பேச ஒரு கட்டத்துக்கு மேலே ராஷ்மிக்கு வந்துட்டு இவன் மேலே இன்ட்ரெஸ்ட் வருது. ராஷ்மி என்ன பண்ணுறாங்கன்னா இவன்கிட்ட பேசுறதுக்காகவே துணிக்காய போட வர்ற மாதிரி டெய்லி வந்துட்டு மேலே வந்துட்டு அவனோட பேசுறது. இது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னாக்கா ரெண்டு பேரும் ஃபோன் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு ஃபோனில் பேசுறது, மெசேஜ் பண்ணுறது, வீடியோ கால் பண்ணுறது, இன்னும் ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டு ரெண்டு பேரும் நியூடாக வீடியோ கால் பண்ணுறது, நியூட் ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி போய்கிட்டு இருக்கு. இந்த சம்பவம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னா ரூம்மேட்டான ராகவேந்திராவுக்கு வந்து தெரிய வருது. என்னன்னா அவரோட ஃபோனை வந்து பார்க்கும்போது ஒரு டைம் வந்துட்டு இந்த வீடியோ கால், அந்த சேட்டு, ஃபோட்டோ எல்லாம் பார்த்துறாரு. பார்த்துட்டு அக்ஷய் வந்து கண்டிக்கிறாரு, இது வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அக்ஷய் வந்து அதை கண்டுக்கவே கிடையாது. திரும்பவும் இவங்களோட அந்த ஃபோன் கால், சேட்டிங் எல்லாமே வந்து தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்குது. இது ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா உறவு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறாங்க. ஸோ ஒன்றா உறவு வச்சுக்கணும் அப்படின்னாக்கா வீட்டில் யாரும் இல்லாத டைமாக பார்த்து உறவு வச்சுக்கணும். அதுக்கு வந்து ராஷ்மி வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. ராஷ்மி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னோட வீட்டில் யாருமே இல்லாத டைமாக பார்த்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. என்னென்னா டெய்லி வந்துட்டு அவங்க வீட்டுக்கு தேவையான காய்கறியை வந்துட்டு லக்ஷ்மி அம்மா வந்து கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி கடைக்கு போனாங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் வீட்டுக்கு வர்றதுக்கு. இந்த மாதிரி அவங்க போகிற டைமில் வந்து சூஸ் பண்ணுறாங்க. தன்னோட ஹஸ்பண்ட் வந்துட்டு மஞ்சுநாத் வந்து வேலைக்கு போயிடுறாரு. மாமனார் வந்துட்டு அந்த டைம்ல வந்து தூங்கிட்டு இருக்காரு. இந்த லட்சுமி அம்மா வந்துட்டு காய்கறி வாங்குறதுக்காக கடைக்கு போயிடுறாங்க. ஸோ வர்றதுக்கு டைம் ஆகும். இந்த மாதிரி டைமை சூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா வழக்கம் போல் துணிக்காய போட போகிற மாதிரி மேலே மாடிக்கு போயிட்டு அக்ஷயோட ரூமுக்கு போயிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா உறவு வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ரெகுலராக நடந்துக்கிட்டே இருக்குது. அக்ஷயும் ராஷ்மியும் வந்துட்டு இந்த மாதிரி உல்லாச வாழ்க்கையில் இருக்கும்போது தொடர்ந்து வந்து அவங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இது வரைக்கும் கிடையாது. ரெகுலராக வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வந்து உறவு வச்சுக்கிட்டே தான் இருந்திருக்காங்க.
ஆனால் இது வந்து ரெகுலராக நீடிக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ஒரு நாள் கண்டிப்பாக இது ஒரு ப்ராப்ளம் வந்தே தீரும். அந்த மாதிரி என்ன நடக்குது அப்படின்னாக்க, லக்ஷ்மி அம்மா வந்துட்டு காய்கறி வாங்க போகிறவங்க ஒரு நாள் காய்கறி வாங்க போகிற வழியிலேயே டக்குன்னு எதிர் வீட்டை பார்க்குறாங்க. அங்கே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோட வந்து பேச்சு கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க டைமில் ராஷ்மி வந்துட்டு தன்னோட மாமியார் வந்துட்டு காய்கறி வாங்க தான் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு துணி காய வைக்க போகிற மாதிரி மாடிக்கு போயிருக்காங்க. இதை வந்துட்டு லக்ஷ்மி அம்மா பார்த்துட்டாங்க. துணி காய வைக்க போகிற மாதிரி போன பொண்ணு வந்துட்டு துணி காய போடாமல் டேரெக்டாக வந்து அக்ஷயோட ரூமுக்குள்ளே போகிறத பார்த்துட்டாங்க. டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னா லக்ஷ்மி அம்மா நேரடியாக வந்து அக்ஷயோட ரூமை வந்து பார்க்குறாங்க. ஆனால் கதவு வந்து க்ளோஸாக இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சைடில் இருக்கக்கூடிய ஜன்னலில் போயிட்டு பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து லக்ஷ்மி அம்மாவுக்கு ஒரு பேர் அதிர்ச்சியாக இருக்குது. என்ன அப்படின்னா, தன்னோட மருமகளும் அந்த குடியிருக்கக்கூடிய அக்ஷய் ரெண்டு பேரும் ஒன்றா வந்து உறவு வச்சுக்கிறத அவங்க நேர்லேயே பார்க்குறாங்க. பார்த்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கதவை வந்து தட்டி பார்க்குறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே திறக்கவே கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா வேற யாராக வேணாலும் இருக்கலாம், அதே மாதிரி ஒரு டெலிவரி பாயாக கூட இருக்கலாம். கதவை தட்டி பார்த்துட்டு யாருமே இல்லைன்னு நினச்சிட்டு ரிட்டர்ன் போயிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக கதவை திறக்கவே கிடையாது. இவங்க வந்து ஒன்றா உறவு வச்சுக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. ஸோ இதுக்கு மேலேயும் தட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா கீழே வந்துட்டு அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ராஷ்மிக்காக. அவங்க உறவு முடிஞ்சதுக்கப்புறம் ராஷ்மி வந்து கீழே இறங்கி வரும்போது நல்லாவே தெரியுது லக்ஷ்மி அம்மா வந்து நம்மளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே நடந்த எல்லாத்தையும் அவங்க நேரில் பார்த்துருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி நீ எதுக்கு மேலே போனேன்னு சொல்லி லக்ஷ்மி அம்மா கேட்கும்போது நான் துணிக்காய போட தான் போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் லக்ஷ்மி அம்மா, நான் வந்து நீங்கள் பண்ணின எல்லாத்தையும் நான் நேரிலே பார்த்துட்டேன், நீ வந்து என்னோட பையனுக்கே வந்து துரோகம் பண்ணுறியான்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க. ஆனாலும் அந்த ராஷ்மி வந்துட்டு ஒத்துக்கவே கிடையாது. என்னன்னா மேலே இருக்கிற பையன் வந்து யார் என்னன்னு கூட எனக்கு தெரியாது, பேரு கூட தெரியாது, நான் வந்து துணிக்காய போட தான் போனேன், நீங்கள் என்னை தப்பாக நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து சமாளிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் லக்ஷ்மி அம்மா வந்துட்டு இதை சம்மந்தமாக வந்து வேற யாருக்கிட்டே வந்து டிஸ்கஸ் பண்ணவே கிடையாது. உடனடியாக என்ன பண்ணுறாங்கன்னா லக்ஷ்மி அம்மா மேலே போயிட்டு அந்த பையனை வந்து கண்டிக்கிறாங்க. நீ வந்து என்னோட மருமகளே வந்துட்டு இந்த மாதிரி தப்பாக யூஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. நீ இந்த வீட்டில் இனிமேல் இருக்கக்கூடாது, நீ உடனடியாக கிளம்பு அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அம்மா வந்து சொல்கிறாங்க. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து இன்ஃபார்ம் பண்ணுறதா வந்து ரூல்ஸு. அதனால் வந்துட்டு நீங்கள் இப்போ உடனே போக சொன்னால் நான் போக முடியாது, நீங்கள் வந்து போலீஸில் வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கணும்னு சொல்லி அவன் வந்து தெனாவட்டாக தான் பேசிக்கிட்டு இருந்திருக்கான். ஸோ லக்ஷ்மி அம்மா வேறு வழி இல்லாமல் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்துட்டு நீ வந்து ரூமை காலி பண்ணிடுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கீழே வந்துடுறாங்க. வந்து அவங்க தன்னோட பையன்கிட்டையும் சொல்ல கிடையாது, தன்னோட ஹஸ்பண்டுக்கிட்டையும் எதுவுமே சொல்ல கிடையாது. நடந்த சம்பவத்தை வேற யாருக்கிட்டையும் சொல்லாமல் தன்னோட மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாங்க. இப்போது ராஷ்மி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அக்ஷய்க்கு கால் பண்ணி இங்கே நடந்த சம்பவம் எல்லாமே என்னோட மாமியாருக்கு தெரிஞ்சிருக்கு, ஸோ இவங்க வந்துட்டு நம்மளை சும்மா விட போகிறது கிடையாது, அதனால வந்துட்டு கொஞ்ச நாள் வந்துட்டு நம்ம வந்து கால் பண்ணுறது உறவு வச்சுக்கிறது வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடியும் ராஷ்மியும் அக்ஷயும் வந்துட்டு வழக்கம் போல் திரும்பவும் கால் பண்ணுறாங்க, பேசிக்கிறாங்க, சேட் பண்ணுறது, ஒன்றா உறவு வச்சுக்கிறதுன்னு சொல்லி பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. ஆனால் ராஷ்மிக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி உறவு வச்சுக்கும் போது யாருக்கும் எந்த சந்தேகமும் வந்தது கிடையாது. ஆனால் இப்போ வந்து மாடிக்கு போனாவே தன்னோட மாமியார் வந்து கண்டிப்பாக சந்தேகப்படுவாங்க. ஸோ மாமியார் வந்து தங்களோட கள்ள உறவுக்கு வந்து இடைஞ்சலாக இருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து தெரியுது. அதனால அக்ஷய் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட மாமியாரை வந்து கொலை பண்ணணும், அவங்க இருந்தாங்கன்னா நம்ம வந்து சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு சொல்லி அக்ஷய் கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அக்ஷய் என்ன பண்ணுறான் அப்படின்னா, கொஞ்சம் கூட யோசிக்காம அவனும் வந்து கொலை பண்ணுறதுக்கு சம்மதிக்கிறான். இந்த அக்ஷய் தான் வந்துட்டு கொலை பண்ணுறதுக்கான ஒரு திட்டத்தை வந்து உருவாக்குறான். என்ன பண்ணுறான்னா, லக்ஷ்மி அம்மாவோட சாப்பாட்டில் வந்து ரெண்டு தூக்க மாத்திரை நான் தர்றேன், அதை வந்து நீ வந்து கலந்து கொடுத்துரு. அந்த மாதிரி கலந்து கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து மயக்கமாயிருவாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அவங்கள வந்து கொலை பண்ணிக்கிறேன், நீ அப்போதைக்கு அந்த வீட்டிலேருந்து வெளில போயிடு அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் வந்து சொல்கிறான். அவன் சொன்ன மாதிரியே ரெண்டு தூக்க மாத்திரை கொண்டுட்டு வந்து லக்ஷ்மி அம்மாவை தூங்க வைக்கிறதுக்காக வந்துட்டு ராஷ்மிகிட்ட வந்து கொடுக்குறான். ராஷ்மியும் அவங்க சாப்பிடக்கூடிய களி உருண்டையில கலந்து வந்து லக்ஷ்மி அம்மாவுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அதை சாப்பிட்ட லக்ஷ்மி அம்மா வந்துட்டு ஒரே மயக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு பெட்ரூமுக்கு போயிட்டு தூங்கிடுறாங்க. இந்த சமயத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அவங்க மாமனார் வந்துட்டு ஸோ இவங்க தூங்கிட்டாங்க தானே, நம்ம காய்கறி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமனார் போகும்போது ராஷ்மியும் வந்து சேர்ந்து போகிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து காய்கறி வாங்குறக்கா வெளில போயிடுறாங்க. இந்த டைமில் அக்ஷய் என்ன பண்ணுறான் அப்படின்னாக்கா, இவங்களை கொலை பண்ணுறதுக்கு வந்து தனியாக போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால தன்னோட ஃப்ரெண்டு புருஷோத்தமன் அப்படின்ற ஒருத்தனை கூட ஹெல்ப்புக்கு வந்து கூப்பிட்டுக்கிறான். புருஷோத்தமன் நார்மலாக சொன்னால் வரமாட்டானே அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு வந்து ஃபுல்லாக சரக்கு ஊற்றிட்டு அவனே வந்து கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மயக்கமாக இருக்க லக்ஷ்மி அம்மாவை என்ன பண்ணுறான்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய தலகாணியை எடுத்து ஃபுல்லாக மூஞ்சியில் வச்சு அமுக்கி அங்கனே வந்து கொலை பண்ணிடுறான். கொலை பண்ணிட்டு இப்படியே விட்டுட்டா ஓரளவு தெரிஞ்சு போகிறதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த லக்ஷ்மி அம்மாவை என்ன பண்ணுறான்னா தூக்கிட்டு போயிட்டு பாத்ரூமில் வந்து கீழே போட்டுடுறான். என்ன அப்படின்னா, அவங்க வந்து பாத்ரூம் வரும்போது வழுக்கி விழுந்துட்டாங்க, அதனால இறந்துருப்பாங்கன்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு செட்டப் பண்ணி வச்சுட்டு அங்கேருந்து அக்ஷயும் புருஷோத்தமனும் கிளம்பிடுறானுங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா வந்துட்டு ராஷ்மியும் ராஷ்மியோட மாமனார் ரெண்டு பேரும் காய்கறி வாங்க போனவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தாக்கா இவங்க வந்து இந்த மாதிரி பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து கிடக்கிறத பார்க்குறாங்க. லக்ஷ்மி அம்மா வந்து கீழே விழுந்து கிடக்கிறத பார்த்தோன்னையும் தன்னோட நாடகத்தை ரொம்பவே ஸ்டார்ட் பண்றாங்க, பயங்கரமா அழுகுறாங்க. அந்த டைம்ல தான் மஞ்சுநாத்துக்கு வந்து கால் பண்ணி அவங்க அப்பா பேசியிருக்காரு. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் கொண்டு போனதுக்கு அப்புறம் இறந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த டைம்ல ஹார்ட் அட்டாக்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லும்போது ராஷ்மிக்கு ஒரு நிம்மதி என்னன்னா, நம்ம கொலை பண்ண விஷயம் வெளில தெரியாது, ஸோ இயற்கை மரணம் மாதிரி தான் இருக்கு. அதே சமயத்தில் போஸ்ட்மார்ட்டம் வேண்டான்னு சொல்லி தன்னோட ஹஸ்பண்ட் சொன்னதையும் கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணுனாக்க கம்பல்சரி வந்து தெரிஞ்சு போயிருக்கு இது கொலை தான் அப்படின்னு சொல்லி. பட் இப்போ வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணலை அப்படின்றனால ரொம்பவே சந்தோஷம் ராஷ்மிக்கு. இந்த டைம்ல வந்துட்டு ராகவேந்திராவுக்கு வந்து ஒரு சின்ன சந்தேகம் வருது. என்ன அப்படின்னா, ஆல்ரெடி வந்து லக்ஷ்மி அம்மா வந்து நல்லா தான் இருந்தாங்க, ஆனால் எப்படி திடீர்னு வந்து இறந்துருப்பாங்க, இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் தப்பான உறவு வச்சுக்கிட்டது அவனுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே தெரியும். அதனால ஒருவேளை இவன் தான் அவங்கள கொலை பண்ணியிருக்க சான்ஸ் இருக்குன்னு சொல்லி தான் லக்ஷ்மி அம்மாவோட பையனுக்கு வந்து ராகவேந்திரா வந்து கால் பண்ணி தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுனது இந்த சம்பவம் தான். தனியாக பேசும்போது இது மாதிரி உங்கள் ஒய்ஃபுக்கும் என் கூட இருக்கக்கூடிய அக்ஷய் இந்த ரெண்டு பேருக்கும் வந்துட்டு உறவு இருக்குது, கள்ள உறவு இருக்குது, அதை வந்து நான் பார்த்துருக்கேன், அவங்களோட மொபைல்லே வந்துட்டு நிர்வாண ஃபோட்டோ சேட்டிங் எல்லாமே நான் நேர்லேயே பார்த்துருக்கேன்னு சொல்லி சொல்கிறான். ஆனாலும் ஃபஸ்ட்டு வந்து மஞ்சுநாத் வந்து அதை நம்பவே கிடையாது. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் அதை ஃபோன்லலாம் பார்த்துருக்கேன், அதை எவிடன்ஸாக இருந்தாலும் நான் தர்றேன்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து மஞ்சுநாத்தும் நம்புறாரு. ஜஸ்ட் நார்மலாக வந்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் அது வந்து கேஸ் வந்து நிற்காம போகிறது கூட சான்சஸ் இருக்குது. ஸோ நீ வந்து எவிடன்ஸ் எனக்கு கொடுன்னு சொல்லிட்டு ராகவேந்திராட்ட கேட்குறாரு. அதே மாதிரி அக்ஷய் தூங்கினதுக்கப்புறம் ராகவேந்திரா என்ன பண்ணுறாருன்னா அவனோட ஃபோனை எடுத்து அதில் இருக்கக்கூடிய voice call, chatting, photo, Lakshmi அம்மாவை கொலை பண்ணுறதுக்கான திட்டம் போட்ட அந்த சேட்டிங் எல்லாமே எடுத்து மஞ்சுநாத்துக்கு வந்துட்டு ஃபார்வர்டு பண்ணிடுறாரு ராகவேந்திரா. இந்த ப்ரூஃபெல்லாம் வச்சுக்கிட்டு மஞ்சுநாத் என்ன பண்ணுறாருன்னா போலீஸில் வந்துட்டு அக்ஷய் மேலேயும் தன்னோட ஒய்ஃப் ராஷ்மி மேலேயும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அவங்க ரெண்டு பேரையும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த ராஷ்மி அக்ஷய் இந்த ரெண்டு பேரோட கள்ள உறவுனால இந்த குடும்பமே வந்து கிட்டத்தட்ட நாசமாக போயிடுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த சின்ன குழந்தைங்க வந்து அனாதையாக தான் இருக்குது, இனிமேல் வந்து அம்மா இல்லாமல் தான் இருக்க போகுதுங்க. அதே மாதிரியே லக்ஷ்மி அம்மா வந்து இறந்தவங்க வந்து திரும்ப வரப்போகிறதே கிடையாது. இந்த கள்ள உறவு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இதை வந்து ஆதரிக்கவே கூடாது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். நன்றி.